ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தஞ்சை பெரிய கோயில் கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு முன்னாடி 80 டன் எடையிலான, அது 80,000 கிலோ எடை இருக்கிற 80 யானைகளுக்கு சமமான ஒரு வெயிட்டை 200 அடிக்கு மேலே ஒற்றை கல்லாலான ஒரு கோபுரமாக மேலே எடுத்து வச்சிருக்காங்க. இன்றைக்கு தேதிக்கு வேணால் அது ஈஸியாக இருக்கலாம், அன்னைக்கு நினச்சி பாருங்க, அப்பவே இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. இந்த பகுதி ஃபுல்லாவே ஒரு வண்டல் மண் நிறைந்த பகுதி. இங்க ஒரு கற்களையோ பாறையோ பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட பகுதிக்கு ஃபுல்லா சிவப்பு கிரானைட் கற்களை வச்சு இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. இப்போதான் நம்ம ரீசெண்டாக கிரானைட் கற்களெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அப்பவே ஃபுல்லாக கிரானைட் கற்களால் இந்த கோயிலை கட்டி முடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளில் மட்டும் 10க்கு மேற்பட்ட நிலநடுக்கங்கள் சந்தித்திருக்கும் வேலையில இந்த 1000 ஆண்டுகளை எத்தனை நிலநடுக்கம் வந்திருக்கும். ஆனால் அத்தனையும் தாங்கி ஒரு ஸ்ட்ராங்காக சின்ன சேதாரம் கூட இல்லாமல் இருக்கு. ஸோ இதெல்லாம் எப்படி தஞ்சை பெரிய கோயில் பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். இது கோயில் மட்டுமல்ல, தமிழர்களோட கலை அறிவியல் கட்டடக்கலைக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. தஞ்சை ஆண்ட மன்னர் ராஜராஜ சோழன் வந்து கடல் கடந்து போரிட்ட மன்னர் அல்லவா? அவர் அப்படி மற்ற நாடுகளுக்கு போகும்போது இலங்கைக்கும் போறாரு. இலங்கையில போய் பார்த்தா அங்க புத்தருக்கு பெரிய பெரிய கோயில்கள் சிலைகள் இருக்கிறத பாக்குறாரு. அப்பவே அவருக்கு நம்ம ஊர்ல இந்த மாதிரி ஒரு கோயில் இல்லையே அப்படிங்கிற எண்ணம் வந்து அவரோட மனசுல வருது. உடனே அவர் தஞ்சைக்கு வந்த உடனே அமைச்சரவையில இதை பற்றி சொல்றாரு, இந்த யோசனையை. உடனே அவர்களும் இந்த கோயில் கட்டுவதற்கான ஆலோசனைகளையும் வழங்குறாங்க. அதுக்கப்புறமா கைதேர்ந்த வல்லுநர்களை கொண்டு கோயில் கட்டுவதற்கான பணிகள் ஆயத்தமாகுது. இந்த பகுதி ஃபுல்லா வண்டல் மண் மட்டும்தான் இருக்கு. ஆனா 80 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருந்து யானைகள் மற்றும் மாடுகள் வழியா பெரிய பெரிய கற்களை எடுத்துட்டு வந்து அதற்கான பாதைகளை அமைத்து அதற்கான உணவு, நீர், உறைவிடம் எல்லாமே அமைத்து பக்காவா கொண்டு வந்து இந்த கோயிலை கட்டி முடிச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம செங்கலை வச்சு வீடு கட்டணும் அப்படின்னாலே அதுக்கு சிமெண்ட் கலவை யூஸ் பண்றோம். ஆனா அவங்க இன்டர்லாக்கிங் முறையில எந்த ஒரு கலவையுமே இல்லாம கட்டி முடிச்சிருக்காங்க. இந்த கோயில் கட்டுவதற்கு எத்தனை நாள் ஆயிருக்கும், எத்தனை பேர் வேலை செஞ்சிருப்பாங்க, என்னென்னவெல்லாம் திட்டம் வச்சிருப்பாங்க, ஸோ இந்த கோயிலை எத்தனை வருஷத்துல கட்டி முடிச்சிருப்பாங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு ஒரு பெயிண்ட் அடிக்கணும் அப்படின்னாலே 5 வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு பெயிண்டை மாத்திக்கிட்டே இருக்கும். ஆனால் 1000 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த ஓவியங்கள் வரையப்பட்ட அந்த சாயமானது எப்படி இப்போ வரைக்கும் புத்தம் புதிது போல இருக்கு. ஸோ இதெல்லாம் எப்படி அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். மன்னர் ராஜராஜ சோழன் 1003லிருந்து 1010ஆம் ஆண்டுக்குள்ள இந்த 7 வருஷத்துல இவ்வளோ பெரிய கோயிலை கட்டி முடிச்சிருக்காரு. இந்த கோயிலோட ஹைட் பார்த்தீங்கன்னா மொத்தம் 217 அடி. இந்த கோயில் வந்து டைனமிக் ஆர்கிடெக்சர் முறையில் கட்டியிருக்காங்க. டைனமிக் ஆர்கிடெக்சர் அப்படின்னா என்னன்னா, ஒரு ஹெமிஸ்பியர் ஷேப்ல ஒரு குழி தோண்டி அதுல ஃபுல்லா மணலை போட்டு, இந்த மணல் எல்லாமே வந்து மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதை போட்டு ஃபில் பண்ணி அதுக்கு மேலே கற்களை அடுக்கி அதற்கு மேலே தான் அந்த கோயிலை எழுப்பியிருக்காங்க. இது வந்து ஒரு தஞ்சாவூர் பொம்மை ஷேப்பில் தான் இருக்கும். அதாவது தஞ்சாவூர் பொம்மை எப்படி ரெண்டு சைடு இழுத்து இழுத்து விட்டாலும் பக்கவாட்டில் ஆடுமே தவிர அது கீழே விழுகாது. அதே மாதிரியான ஒரு பிரின்சிபலை தான் இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால தான் எவ்வளவு நிலநடுக்கங்கள் வந்தால் கூட இது ஸ்ட்ராங்காக அப்படியே நிற்குது. அது போல இங்கே இந்த கற்களை எல்லாம் எப்படி அடுக்கியிருக்காங்க அப்படின்னா ஒன்று மேலே ஒன்று வச்சு இன்டர்லாக்கிங் முறையில் அடுக்கியிருக்காங்க. ஸோ இப்படி வெயிட் ஏற ஏற அந்த பில்டிங் கட்டடமானது இறுகி நல்லா ஸ்ட்ராங் ஆயிடுச்சே தவிர அது எந்த வகையிலும் அது வந்து வீக்காகவே இல்லை. ஸோ இந்த பிரின்சிபல் தான் இவ்வளோ நாள் வரைக்கும் இந்த கட்டடம் வந்து எந்த காலத்துலேயும் ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும் ஒரு காரணமாக இருக்குது. இன்னைக்கு நம்ம கற்களை எடுத்துகிட்டு வரக்கு லாரிகள் ட்ரக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம். அன்னைக்கு 80 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேருந்து எடுத்துகிட்டு வரக்கு முழுவதுமாக யானைகளை வச்சே கொண்டு வந்திருக்காங்க. யானைகளுக்கு பாகன்களை வச்சு பழக்கப்படுத்தி அதை அங்கிருந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. எடுத்துட்டு வந்து கற்களை ஒன்று மேல் ஒன்று இன்டர்லாக்கிங் முறையில் அடுக்கி அதற்கு மேலே ஒற்றை கல்லாலான கோபுரத்தை மேலே தூக்கி வச்சிருக்காங்க. இதுதான் இருக்கிறதுலே ஹைலைட். இது எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் பக்கத்தில் சாரப்பள்ளம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல இருந்து கோயில் வரைக்கும் மிகப்பெரிய சாரம் அமைத்து, அது யானைகள் போகிற மாதிரியான ஒரு சாரம் அமைத்து அங்கிருந்து இந்த கோபுரத்தை வந்து தள்ளிட்டு வந்து மேலே எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இதை இப்படிதான் கற்களை மேலே எடுத்து வச்சிருக்காங்க. அதோட இந்த கோபுரத்தில் அடிக்கப்பட்டிருக்கிற இந்த பெயிண்ட் ஆனது பார்த்தீங்கன்னா, அதாவது ஓவியத்தில் வரையப்பட்டிருக்கிற வண்ணம் வந்து மூலிகை சாறு கொண்டு தான் தயாரிச்சிருக்காங்க. அந்த மூலிகை சாறு வந்து இது அப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்களே தவிர இப்போ வரைக்கும் எக்ஸாக்டா இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு யாருனாலையும் ஃபைன் பண்ணவே முடியல. அந்த அளவுக்கு புத்தம் புதிதாக இருக்கு. தஞ்சை ஆண்ட மன்னர் ராஜராஜ சோழன் இந்த கோயில் வந்து நான் மட்டுமே கட்டுனதா இருக்கக்கூடாது, இதுல எல்லாரோடைய பங்களிப்பும் இருக்க வேண்டும் அப்படிங்கறக்காக அந்த கோயிலுக்காக வேலை செய்த ஒவ்வொருத்தரோட பெயர்களும் சின்ன சின்ன கற்கள்ல கூட எழுதி வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தரோட உழைப்பும் வந்து அங்க போற்றப்பட்டிருக்கு. அதோடு சேர்த்து இதுல இருக்கிற மிகப்பெரிய ஹைலைட்ஸ் என்னன்னா, மிகப்பெரிய தமிழ் பற்று கொண்டவராக ராஜராஜ சோழன் இருந்திருக்காரு. ஸோ இதோட வடிவமைப்பிலேயே அது எல்லாமே தெரியுது. இங்க இருக்கிற சிவலிங்கத்தோட உயரம் வந்து 12 அடி, உயிர் எழுத்துக்களை குறிக்குது. அதோட பீடம் வந்து பார்த்தீங்கன்னா 18 அடி, மெய்யெழுத்துக்களை குறிக்குது. கோபுரத்தோட உயரம் 217 அடி, உயிர்மெய் எழுத்துக்களை குறிக்குது. இந்த மொத்த சிவனுக்கும் நந்திக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் 247 அடி. இது மொத்த தமிழ் எழுத்துக்களை குறிக்குது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு வடிவமைப்பிலை கூட தமிழை வந்து புகுத்தியிருக்காரு. இப்படிப்பட்ட தனிச்சிறப்புகள் வாய்ந்த அந்த தஞ்சை பெரிய கோயிலில் உங்களுக்கு பிடித்தது எது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்க.